Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மையில் வெளியான Tourist Family இந்த படம் ஒரு சென்சேஷனல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. டிஸ்பியூட்டே இல்லாத ஒரு வெற்றி அப்படின்னு அடிக்கடி சொல்லல, அப்படி ஒரு வெற்றி படமாகவும் இந்த Tourist Family அமைஞ்சிருக்கு. Sasikumar ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த சுப்பிரமணியபுரம் அந்த காலகட்டம் ஒரு பேஸ் அப்படின்னா இது இன்னொரு ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லலாம். இடையில வந்து பல படங்கள் பண்ணார். அதை வந்து ஏதோ கடமைக்காக இந்த வாங்கின கடனை அடைக்கிறதுக்காக பண்ண மாதிரியான சில படங்கள்லாம் பண்ணார். அது அவரை வந்து அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுருச்சு. அதன் பிறகு வந்து அவர் கதையில் மிகுந்த கவனம் எடுத்து ரொம்ப நேர்த்தியான திரைக்கதைகளை மட்டும் ஒப்புக்கிட்டார். அப்படி ஒப்புக்கொண்டு வந்த படங்கள் தான் அயோத்தி, அதே போல் நந்தன், இப்போ அந்த Tourist Family. இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான கதைகள். சமூகத்தில் நடக்கிறத ரொம்ப சட்டிலாக சொல்கிற ஒரு விஷயம். நந்தன் கொஞ்சம் அது அக்ரஷனான படமாக இருந்தால் கூட அதுவும் வந்து இன்றைய சமூகம் இருக்கிற அந்த நிலையை காட்டக்கூடிய படங்கள். Sasikumar ஐ பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து அவருக்கு சரியான ஒரு கட்டமாக அமைஞ்சிருக்கு. அது Superstar Rajinikanth அவர்கள் Sasikumar உக்கு சொன்ன அட்வைஸ் தான். இப்போதான் வந்து சரியான கட்டத்துக்கு வந்திருக்கீங்க, அதை அப்படியே தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு அயோத்தி படத்தை பார்த்துட்டு ரஜினி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படம் Tourist Family, இந்த படத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு, ரொம்ப ரொம்ப பாராட்டியிருக்காரு. ஏன்னா Sasikumar வந்து எல்லாருக்கிட்டையுமே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் எடுத்த ஒரு மனிதர். உண்மையாகவே வந்து அவர் நல்ல மனிதர் தான். நல்ல நோக்கத்தில் பல விஷயங்களை வந்து பெரிய விளம்பரம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நடிகர் அவர். அவருக்கு வந்து இப்படி ஒரு நிலையா அப்படின்னு தான் அவருடைய தோல்வி படங்களை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க எல்லாருமே. இன்னைக்கு வந்து அவரது படங்கள் அடுத்தடுத்து அடைகிற வெற்றியை பார்க்கும்போது எல்லோருமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப அரிதுங்க சினிமாவில். சினிமாவில் ஒரு படம் பெரிய சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த படம் அவன் வந்து ஜெயிக்கவே கூடாதுடா அப்படி தான் எல்லாரும் முடிவெடுப்பாங்க. அதை நோக்கித்தான் அவங்களுடைய மனசு அப்படியே வந்து வேண்டும். அடுத்த படத்தில் அவன் விழுண்டா, இவனுக்கு ஏதாவது ஒரு அடி விழுந்தாதான்டா அவன் இது பண்ணும் அப்படி நினைப்பாங்க. பட்டு Sasikumar தான் வந்து எப்படின்னா அவருக்கு வந்து அடுத்த படம் இன்னும் நல்லா அமையணும், இவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யுனானிமஸாக அந்த வேண்டுதல் ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து Sasikumar உக்கு அது இந்த காலகட்டத்தில் அவருக்கு வந்து அது அமையுது. அதில் அயோத்திக்கு அப்புறம் அதை விட ஒரு மடங்கு பெரிய வெற்றியை இந்த Tourist Family படம் கொடுத்துருக்கு அவருக்கு. அந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டில் அவர் சொன்ன ஒரு விஷயம் உண்மையிலே அவர் எப்படிப்பட்ட சினிமாவில் இருந்தாலும் அவர் எந்த அளவுக்கு ஆனஸ்டாக இருக்காரு. அப்போ சினிமாவில் வந்து ஆனஸ்டாக இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. அது சினிமாவில் இருக்கிற பலருக்கும் தெரியும், எப்படியெல்லாம் அங்கே வந்துட்டா மாறுவாங்க, எந்த மாதிரியான மனிதர்கள் இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து விதிவிலக்காக இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படி ஒரு விதிவிலக்கு தான் நம்ம Sasikumar. அவர் அந்த வெற்றி விழாவில் சொல்கிறார், நான் வந்து ப்ரொடியூசருக்கும் எனக்கும் சண்டையே வரும், எதுக்காக சண்டைன்னா, ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, தயவு செஞ்சு வேணாங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, இவ்வளோ செலவு பண்ணால் இது தாங்காது, வேண்டாம், செலவு அதிகரிச்சுட்டு போனால் உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா Sasikumar உக்கு தெரியுது நம்ம மார்க்கெட் என்ன, நம்ம படம் எப்படி, அது ஓப்பனிங் எப்படி இருக்கும், ஒரு படம் வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருந்து படம் பிக்கப் ஆனாதான் உண்டு, இல்லைன்னா இந்த ப்ரொடியூசர் மாட்டிப்பான், அப்புறம் நான் மாட்டிக்குவேன், அதில் நம்ம பேர் கெட்டு போயிடும். இந்த கான்சியஸ்னஸ் எப்பயுமே வந்து அவருக்கு இருக்குது. அவருடைய விளைவு தான் ப்ரொடியூசர் கூட சண்டை போடுறாரு, செலவு பண்ணாதையான்னு சண்டை போடுறாரு. அவங்க சார் நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஏன் சார் இவ்வளோ வருத்தப்படுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க செலவு பண்ணுறாங்க. இப்படி ஒரு நடிகரை நீங்கள் பார்க்க முடியுமா? அந்த மாதிரி ஒருத்தர் தான் Sasikumar. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை பார்த்துட்டு Superstar Rajinikanth அவர்கள் அவங்கள வெகுவாக பாராட்டியிருக்காரு. அவருடைய அந்த ஸ்டைல் ஆஃப் அந்த அந்த வார்த்தை பிரயோகம் ரஜினி பயன்படுறது சூப்பர் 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 பிரில்லியன்ட் அப்படின்னு வரல, அதே வார்த்தையை பயன்படுத்தி இந்த படத்தை பாராட்டி அந்த படத்தினுடைய இயக்குனர் திக்குமுக்காட வச்சிருக்காரு. அவங்க அதை எதிர்பார்க்கல. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் கழிச்சு ரஜினி வந்து படம் பார்த்து பாராட்டியிருக்காரு. அது இன்னொரு ஒரு கூடுதல் பலமா அந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. சென்னையை தாண்டிட்டா செங்கல்பட்டு தான் முக்கியமான இடம். செங்கல்பட்டுல இருக்கிற 2 காம்ப்ளெக்ஸ்லையுமே 5 ஸ்க்ரீன் இருக்கு. இந்த 5 ஸ்க்ரீன்லையும் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஃபுல்லாகவே 4 காட்சி 4 காட்சியாக போட்டிருக்காங்க. இது படம் ரிலீஸ் ஆகி 16வது நாள், இந்த 16வது நாள் கூட படத்துக்கு இந்த புக்கிங் இருக்கிறது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். அது வந்து உண்மையிலே திரைத்துறையை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து அது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி கூட வந்து ரிலீஸ் ஆன மற்ற படங்களை கம்பேர் பண்ணி இந்த படத்தின் வசூலை அந்த படம் தொடலை அப்படிங்கிற மாதிரியான சில ஒப்பீடுகள் இருக்குது. அது எப்பயுமே சகஜம்தான். ஆனால் அது தேவையில்லாதது. இந்த 3 படங்கள் இந்த படத்தோட சேர்த்து 3 படம் ரிலீஸ் ஆச்சு மே மாதம் 1ஆம் தேதி. ஒவ்வொரு படமும் ஒரு வகையில் அது அதனுடைய தனித்துவமாக இருந்தது. ரெட்ரோ ஒரு வகையான தனித்துவமிக்க படமாக இருந்தது. அது நல்ல வசூல் அந்த படத்துக்கு கிடைச்சிது. அதை டூரிஸ்ட் ஃபேமிலி தாண்டிருச்சு அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியுது. ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் அவ்வளோ பேருக்கு அந்த படம் பிடிச்சிருச்சு. இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்னு வந்தாலே வசூலுங்கிறது பிச்சுக்கும். அப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசித்து பார்த்தாங்க. இன்னொரு படம் ஹிட் 3, அந்த படமும் 100 கோடியை தாண்டி வந்து வசூலிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழில் அது பெரிய அளவுக்கு போலனா கூட தெலுங்குல வந்து அந்த படம் பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கு. ஸோ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது அண்மை காலத்தில் வெளியான படங்களில் ரொம்ப சத்தம் இல்லாமல் அதே நேரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டிய படமாக அது மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படங்களுக்கு முன்பு வெளியான அஜித் குமாரோட குட் பேட் அக்லி அந்த படம் குறித்து திரும்ப ஒரு சர்ச்சை வந்திருக்கு. அந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி படம் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதே நேரம் சர்ச்சைகள்லையும் சிக்கிச்சு. ராஜா சார் வந்து பாட்டுக்கு காப்பிரைட் கேட்டு அது ஒரு சர்ச்சையாச்சு. ஆனால் அந்த சர்ச்சையை அந்த படம் ஓடுறதுக்கு ஒரு உதவியாக இருந்தது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் வந்து பெரிய லாபம் தரல, இந்த படம் வந்து நஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அதில் Tiruppur Subramanian எல்லாருக்குமே அறிமுகமான பரிச்சயமான ஒரு திரை நபர் அவர். அவர் வந்து இந்த படத்தினுடைய வசூல் பெரிய அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்ட மாதிரி வந்து தகவல் வந்து பரவுது. அவர் சொன்னது ஆக்சுவலாக என்னன்னா, இந்த படம் எந்த அளவுக்கு லாபம் நஷ்டங்கிறத என்ன கேட்காதீங்க, ஏன்னா படத்துக்கு நான் உரிமையாளர் தயாரிப்பாளர் இல்லை, என் தேட்டரில் என்ன ஓடிச்சு அப்படின்னு சொல்லுங்க, கேளுங்க, நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து இந்த படம் லாபமாக நஷ்டமாக பெருசாக வந்து வசூலிடுச்சுங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அதனுடைய ப்ரொடியூசரை தான் கேட்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ அவர் சொன்னதை வச்சு என்னன்னா, இது வந்து சந்தேகத்துக்கு இடமா இருக்கு அப்போ அந்த படத்தோட வெற்றி அப்படிங்கிற மாதிரி அஜித்துக்கு எதிரான மனநிலையில் உள்ளவங்க வந்து அந்த இதை வந்து பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில Good Bad Ugly படம் என்ன மாதிரி வசூலுங்கிறத அந்த தயாரிப்பு நிறுவனம் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்க வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. எங்களுக்கு இந்த படம் பெரிய வெற்றி படம், நாங்கள் திரும்ப வந்து தொடர்ச்சியாக தமிழில் படம் பண்ணுவோம், எங்களுக்கு அதுக்கான உத்வேகத்தை அந்த படம் கொடுத்துருச்சு, ஒரு லாபமாகவே வந்து 100 கோடிக்கு மேலே வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த படம் 300+ crores அதோட வசூல் அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ தயாரிப்பாளர் சொல்லிட்ட பிறகு வந்து இந்த கேள்விகளை திரும்ப திரும்ப வந்து நீங்கள் வேற யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சொன்னது உண்மைதான். ஏன்னா அவர் ப்ரொடியூசர் கிடையாது, அவர் தேட்டரில் அந்த படம் ஓடிச்சு, எப்படி ஓடிச்சு, அவருக்கு திருப்தியாக இருக்கிற வரைக்கும் வந்து ஓடி இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் வந்து அவருக்கு வசூல் பாதிச்சிருக்கலாம், இவ்வளோதான். அது அந்த தேட்டரை பொறுத்த வரைக்கும் தானே தவிர மற்ற அரங்குகளில் அது இல்லை. ஆனால் அதே தேட்டரில் எந்த அளவுக்கு இந்த படம் போச்சுன்னா பெண்களுக்காக தனி ஷோ நடத்துகிற அளவுக்கு இந்த படம் வந்து சிறப்பாக ஓடி இருக்கு அந்த அவருடைய காம்ப்ளெக்ஸில். அதனால் இது நஷ்டம் அப்படிங்கிறது அல்லது இந்த படத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்புறதுங்கிறது தனிப்பட்ட விருப்ப வெறுப்பின் அடிப்படையில் நடக்கிறது தானே தவிர அந்த படத்தோட ப்ரொடியூசர் வெளிப்படையாக சொல்லிட்டார், இது வந்து எங்களுக்கு லாபம் தந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. சிலர்லாம் வந்து நீங்கள் விஜய் படம்னா மட்டும் ப்ரொடியூசர் சொன்னால் நம்ப மாட்டேன்றீங்க, அதுவே மற்ற படங்கள்னா வந்து நம்புறீங்க அப்படின்னா விஜய் படத்தை ஏன் நம்ப மாட்டேன்றோம் அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நமக்கு கண் எதிரிலேயே தெரியுது புக்கிங் ஸ்டேட்டஸ் என்ன, படம் எப்படி ஓடுது, ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்களா இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி பார்த்தா Good Bad Ugly வந்து ஒரு மாதம் வரைக்கும் வந்து ஆட்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதுவே வந்து கோட் படத்துக்கு முதல் மூணாவது நாளே வந்து அந்த படம் விழுந்துருச்சு, புக்கிங்கே இல்லைங்கிற ஒரு மோசமான நிலைக்கு போயிடுச்சு. அப்புறம் அந்த படம் 400 கோடி லாபம் அல்லது ப்ராஃபிட் 100 கோடி ப்ராஃபிட் ஷேர் அப்படின்னுலாம் சொன்னால் அது சிரிக்காம என்ன பண்ணுவாங்க, அதை எப்படி நம்புவாங்க?